தான் காஞ்சூரிங் கண்ணப்பன் வந்து 25வது நாள் அடி எடுத்து வச்சிருக்கு. Thank you, ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப உங்களோட பிளெஸிங்ஸ் என்றைக்குமே வேணும். சுற்றி பார்த்தாரு, யாரு யார் அவருன்னு பார்த்துட்டே இருந்தாரு. மூஞ்ச பார்த்தோன்னே இவரா சுடர்மணி பனியன் அப்படின்ட்டு போயிட்டாரு. பனியன் பெருசா ரீச் ஆச்சோ இல்லையோ, நான் பயங்கரமா ரீச் ஆனேன் அதன் மூலமா. விஜய் சாரோட ஒரு கனெக்ஷன் நமக்கு லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அகோரம் சார்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நடிகர் சதீஷ் கதாநாயகனாக நடித்த வெளியான காங்சரிங் கண்ணப்பன் திரைப்படம் 25 நாட்களாக திரையரங்கில் ஓடி வருகிறது. இதனை கொண்டாடும் வகையில் திருப்பூரில் உள்ள ஸ்ரீ சக்தி சினிமாஸ் திரையரங்கில் 25வது நாள் வெற்றி விழாவில் நடிகர் சதீஷ் கலந்து கொண்டு திரையரங்கில் திரைப்படம் பார்த்துக் கொண்டிருந்த ரசிகர்களுடன் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து 25வது நாளை கொண்டாடும் வகையில் கேக் ஒன்றை ரசிகர்களுடன் சேர்ந்து வெட்டி அதனை குழந்தைகளுக்கு ஊட்டி மகிழ்ந்தார். தொடர்ந்து மறைந்த நடிகரும் தேமுதிக நிறுவனத் தலைவருமான விஜயகாந்த்க்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் குறும்படம் ஒன்றை திரையிடப்பட்டு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தற்போதைய காலகட்டத்தில் ஒரு திரைப்படம் 25 நாட்கள் ஓடுகிறது என்றால் அது 100 நாட்களுக்கு சமம் எனவும் அந்த வகையில் காங்சரிங் கண்ணப்பன் வெற்றிகரமாக ஓடி வருவது மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்க இருப்பதாகவும் தெரிவித்த அவர் மறைந்த நடிகர் விஜயகாந்துக்கு நடிகர் சங்கம் மரியாதை செய்வது என்பது அது நடிகர் சங்கத்திற்கு பெருமை எனவும் நடிகர் சங்கத்தின் ஒரு அடையாளமே விஜயகாந்த் எனவும் பேட்டியளித்தார். எந்த நடிகைகளுடன் நடிக்க விருப்பம் என்ற கேள்விக்கு அது நடிகைகளின் விருப்பம்தான் எனவும் தானாக எந்த முடிவும் எடுப்பதில்லை, கதைக்கேற்ற கதாபாத்திரங்களுக்காகவே நடிப்பதாகவும் தெரிவித்தார். இந்த விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் திரையரங்கு உரிமையாளர் சங்கத் தலைவர் சக்தி சுப்பிரமணியம் கடந்த டிசம்பர் மாதத்தில் பெரும்பாலான திரையரங்குகளை பொருளாதாரத்தில் காப்பாற்றியது நடிகர் சதீஷ் நடித்து வெளியான காங்சரிங் கண்ணப்பன் திரைப்படம்தான் எனவும் இதுபோன்ற சிறிய பட்ஜெட் படங்கள் வெற்றி பெறுவது தயாரிப்பாளர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் எனவும் தெரிவித்தார்.
tiruppur Sri Sakthi சினிமாஸ்ல சுப்பிரமணியம் சார் முன்னாடி வந்து இன்னைக்கு அந்த காஞ்சூரிங் கண்ணப்பன் படத்தோட 25வது நாள் வெற்றி விழாவை ஆடியன்ஸோட சேர்ந்து இப்பதான் கேக் கட் பண்ணி கொண்டாடிட்டு வந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் வந்து பிடிச்ச கேப்டன் விஜயகாந்த் சார் நம்ம கிட்ட இல்லை. ஸோ அவருக்காக ஒரு 1 மினிட் வீடியோ ரெடி பண்ணி அவருக்காக இங்கே போட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது பார்க்கறதுக்கு. அண்ட் அவருக்காக நாங்கள் எல்லாம் வந்து ஆடியன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மௌன அஞ்சலி செலுத்தினோம். ஒரு மிகப்பெரிய மனிதர், மிக நல்ல மனிதர் நம்ம கிட்ட இல்லை. அவருடைய ஆத்மா நிச்சயமா சாந்தி அடையும். அவர் இங்கிருந்து எல்லாரையும் ஆசீர்வதிச்சுட்டு இருக்காங்க நம்புவோம். ஸோ காஞ்சூரிங் கண்ணப்பன் இன்னைக்கு அதான் இந்த 25வது நாள் வெற்றி விழா. உங்களுக்கே தெரியும், இன்னைய தேதிக்கு ஒரு படம் 25 நாள் ஓடுது, அதுவும் வெற்றிகரமாக ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுதுன்றது கிட்டத்தட்ட 100 நாளைக்கு மேலே ஓடுனதுக்கு சமம் தான். ஏன்னா 400 ஸ்க்ரீனுக்கு மேலே ரிலீஸ் பண்ணோம் 8ஆம் தேதி அன்னைக்கு. ஸோ 4வது வாரம் இன்னைக்கு வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இன்னைக்கு பார்த்த தேட்டர்லேயும் ஹவுஸ்ஃபுல் தான். நீங்கள் ஆப்பில் கூட செக் பண்ணிக்கலாம், அதனால தான் தைரியமாக சொல்கிறேன். ஸோ நல்ல பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கீங்க. அதுக்கு வந்து மக்களும் மெயினாக வந்து பெண்களும் குழந்தைகளும் இந்த படத்தோட வெற்றிக்கு பெரிய காரணமாக இருந்தாங்க. நான் போய் பார்த்த தியேட்டர்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு 40% மேலே குழந்தைகள் வந்து நிறைஞ்சிருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு ஃபேமிலியா சேர்ந்து ஒரு வீக்கெண்ட் போகலாம், ஒரு போய் ஜாலியாக பார்த்துட்டு வரலான்றதுக்கு காஞ்சூரிங் கண்ணப்பன் ஒரு நல்ல படமா இருந்ததுன்றது அவங்களும் சொன்னாங்க. அது எங்களுக்கும் அந்த சந்தோஷம் இருக்கு. ஸோ இந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் இந்த படத்தோட ஹீரோன்னு நான் அவரை தான் சொல்லுவேன், கல்பாத்தி அகோரம் சார். அவர் வந்து எங்களை நம்பி, ஏன்னா இப்போ அடுத்த படம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தளபதி 68 இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய படம், இண்டஸ்ட்ரியிலே ஒரு பெரிய படம் எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காஞ்சூரிங் கண்ணப்பன் இப்போ என்ன வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு. ஸோ நான் ஃபர்ஸ்ட் படம் ஹீரோவாக நடிச்சது நாய்சேகர் அதே கம்பெனி ஏஜிஎஸ்ல. அதுக்கு முன்னாடி படம் பார்த்தீங்கன்னா அவங்க பிகில்னு சொல்லிட்டு அது விஜய் சார் வச்சு தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு அந்த கம்பெனியோட ஒரு கனெக்ட் இருக்க மாதிரி விஜய் சாரோடையும் ஒரு கனெக்ட் இதன் மூலமா கிடைக்குது. So Kalpathi Aghoram sir and Archana Kalpathi, Aishwarya Kalpathi, Venkat Manickam sir, Ganesh sir, Suresh sir எல்லாருக்கும் இந்த ஒரு அருமையான நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அண்ட் யுவன் சங்கர் ராஜா சார் எல்லாருக்குமே ஒரு மியூசிக்ல நடிக்கணுன்றது ஒரு பெரிய கனவாகவே இருக்கும் எல்லா ஹீரோஸ்க்கும். அது எனக்கு சீக்கிரமாகவே கிடைச்சதுன்றது ஒரு பெரிய சந்தோஷம். ரொம்ப நல்லா மியூசிக்கும் சரி, சாங்கும் சரி, ஆர்ஆரும் சரி சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. அண்ட் டைரக்டர் செல்வின் ஃபர்ஸ்ட் படம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் படமாக அமையிறது எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் வந்து அது ஒரு கிடைச்சது. ஒரு கடின உழைப்பு தான் அதுக்கு காரணம். அந்த நடிச்சிருந்த எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. லைக் சரண்யா அம்மா எனக்கு ரொம்ப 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 நான் அவங்க பயங்கரமா ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்களுக்கு பையனா நடிக்கணுன்றதும் எல்லா ஹீரோவோட ஒரு கனவா இருந்திருக்கும். ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அஜித் சார்ல இருந்து தனுஷ் சார்ல இருந்து சூர்யா சார், சிவகார்த்திகேயன் வந்து எல்லாமே அவங்களுக்கு ஒரு உதயநிதி சார் எல்லாருமே வந்து அவங்க பையனா நடிச்சது ஒரு பெரிய விஷயமா சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கும் அந்த இது கிடைச்சது. ஆனந்தராஜ் சார் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு, VTV Ganesh sir, Redin Kingsley, Nassar sir, Namo Narayan sir, இந்த மாதிரி ஒரு நல்ல அருமையான ஒரு டீம் இந்த படத்துல எங்களுக்கு அமைச்சு கொடுத்தது வந்து நிச்சயமா அகோரம் சார் தான். ஸோ அவருக்கு பெரிய நன்றியை மறுபடியும் சொல்லிக்கிறேன். எங்களுக்கு என்னன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு சக்சஸ் ஃபங்க்ஷனை வந்து ஒரு திருப்பூர்ல நடத்துறதுல எங்களுக்கு சந்தோஷம். அதுவும் ஸ்ரீ சக்தி சினிமாஸ்ல திருப்பூர் சுப்பிரமணியம் சார் முன்னாடி நடக்கிறது, அவர் தலைமையில நடக்கிறதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு பார்க்காத லெஜெண்ட்ஸ் கிடையாது. அவர் அவ்வளோ பேருக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. நான் அவரோட வீடியோஸ்லாம் பார்த்து தான் சினிமா நாலேஜே நிறையா தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் அவருக்கு தெரியும். ஸோ அவர் முன்னாடி அவர் கூட உட்காந்து ஒரு கேக்கை கட் பண்ணி உங்களோட பேசுறதுல எனக்கு ரொம்ப பர்சனலாக எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நல்ல படங்களுக்கு நீங்கள் மக்கள் கண்டிப்பாக பெரிய ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் வர நல்ல படங்களுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். இது மாதிரி இதுக்கப்புறமும் நான் நிச்சயமா மக்களுக்கு பிடித்த, ஃபேமிலிக்கு பிடித்த, குழந்தைங்களுக்கு பிடித்த படமா நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது நிச்சயமா அதை நல்லா பண்றேன். நீங்களும் மீடியாவும் சரி எல்லாருமே இந்த படத்துக்கு கொடுத்த ஆதரவு மறுபடியும் மற்ற வர்ற படங்களுக்கு, என்னோட படங்களுக்கு, மற்ற படங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you so much, love you all. Jai. ஆக்சுவலாக நம்ம டிசைட் பண்றது இல்லை. நாய்சேகருக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவா தான் நிறைய படங்கள் வர ஆரம்பிச்சது. ஸோ அதுலேருந்து சில கதைகள் நமக்கு ரொம்ப பிடிச்சி, அது ப்ரொடியூசர்ஸ்க்கும் பிடிச்சி அப்படி தான் போறேன். ஸோ நம்ம கையில இல்லை, படங்கள்லாம் அந்த மாதிரி வருது, ஹீரோஸாக வருது, அதனால அதை பண்றேன்.
இல்ல,
அதை பொறுத்தளவில் வந்து இந்த 4 வாரமா பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து ஓடுற படத்துக்கு ஒரு படம் தான் ஓடிட்டு இருக்கு. பெரிய அளவில் இந்த படம் நிறைய தியேட்டர்ல காப்பாத்துச்சு இந்த 4 வாரமா. ஏன்னா சின்ன படங்கள் வந்து இந்த மாதிரி நல்லபடியாக ஓடும்போது தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இந்த மாதிரி படங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ குறிப்பா இந்த படத்தை பொறுத்தளவுல தமிழ்நாட்டில் நிறைய தியேட்டர்களை வந்து இந்த 2-3 வாரமா வந்து ஃபீட் பண்ணது இந்த காந்தியன் கண்ணப்பன் தான். அதுக்காக தம்பிக்கு வந்து நாங்கள் சினிமா துறையின் சார்பில் ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஒரு நல்ல படம் நீங்க கொடுத்துருக்கீங்க.
Thank you, thank you, thank you. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா நடிகர் சங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய பேரை ஏற்படுத்தி கொடுத்ததே கேப்டன் தான். அவர் தான் அந்த பல கடனையும் அடைச்சி ஒரு பெரிய ஒரு இதுவா இருந்தார். அவர் தான் அவர் எங்களுக்கான ஒரு ஐக்கானா இருக்கிறது வந்து கண்டிப்பா கேப்டன் தான். நிச்சயமா அதை பண்ணுவாங்க. இதை நானா சொல்றதை விட நான் அவங்களோட இது பண்ணிட்டே சொல்றேன், என்ன ஏது டீட்டெயிலும் கேட்டே சொல்றேன் கண்டிப்பா. ஏன்னா அது வந்து நடிகர் சங்கத்துக்கு தான் அது பெருமை, கேப்டனுக்கு பண்றது. அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா எனக்கு எல்லாரோடையும் நடிக்க ஆசை தான். அதான் எனக்கு எல்லாரோடையும் நடிக்க ஆசை தான். சமந்தாவா இருக்கட்டும், கீர்த்தி சுரேஷா இருக்கட்டும், எல்லாரோடையும் நடிக்க எனக்கு ஆசை தான். நிச்சயமா படங்கள், அதுக்கான படங்கள் வந்து அதற்கான பட்ஜெட் எனக்கு கிடைக்குதுங்கும் போது நிச்சயமா அவங்க கிட்ட நாங்க போய் அப்ரோச் பண்ணி அது கிடைக்கும் நம்புறோம். ஏன்னா சிவகார்த்திகேயன் நாங்கள் மான் கராத்தே அப்போ ஹன்சிகா வந்து பேசலாம்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் சொன்னோன்னு நானும் சிவா ப்ரோவுமே பயங்கரமா அதை பத்தி சிரிச்சுக்குவோம். ஏங்க என்னங்க இவர் இப்படி சொல்றாரு, அவங்க போய் அவங்க ஏதாவது நம்மள ஏதாவது இது பண்ணிட்டு போறாங்க, ஏதாவது நினைச்சுக்க போறாங்க, என்னங்க இவர் இப்படி சொல்லிட்டாருன்னு இல்லைங்க நீங்க கேட்டு பாக்கட்டாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். பார்த்தா அது ஹன்சிகா அந்த படத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க சிவா எவ்வளவு பெரிய லெவல் போனாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால நான் அப்படி போவோம் அப்படி சொல்ல வரல. நான் சொல்றது சில விஷயங்கள் உண்மையா ட்ரை பண்ணா அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல அப்படி சொல்லாதீங்க. இப்ப விஜயகாந்த் சாருடைய நேற்று பாத்தீங்கன்னா அவரு சொன்னது ஒரு பேட்டில ஆரம்ப காலத்துல அவரோட நடிக்க தயங்கினவங்க எல்லாருமே திருப்பி அவரோட நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அவருடைய அந்த மனோ தைரியம், அவருடைய அந்த கான்பிடன்ஸ் தான் அது காரணம். அந்த மாதிரி உங்க மாதிரி இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை தான் வரணும். ஏன்னா எல்லாமே நம்பிக்கை தான் வாழ்க்கை.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
நிச்சயமா நல்லபடியா வாங்க.
Thank you.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.